ஹாய் ஆல், நம்ம டுடே பர்ஃபெக்டான வாழைக்காய் பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் பெரிய வாழைக்காயாக 2 வாழைக்காய் எடுத்து தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இந்த வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூளும் கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தண்ணி நம்ம ஊற்றிருக்க தண்ணி வந்து ஹீட்டாகி நல்லா வந்து கொதி வரணும். நல்லா தண்ணி கொதித்து இந்த மாதிரி வர டைமில் இருந்து கரெக்டாக 2 நிமிஷம் போல் நீங்கள் டைம் பார்த்துக்கோங்க. இந்த நல்ல கொதி வந்ததுக்கப்புறம் இந்த ஹை ஃப்ளேம்லேயே 2 நிமிஷம் ஆனோன்னே இந்த வாழைக்காயெல்லாம் வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா வாழைக்காய் வந்து குழஞ்சிரும். இதுதான் இந்த பர்ஃபெக்டான வாழைக்காய்க்கு உண்டான பதம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வெந்துச்சுன்னா போதும். இப்போது அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஆயில் சேர்த்து இது கூட 1/4 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது நம்ம போட்டிருக்க கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து பொரிஞ்சு வந்துருச்சு. வாழைக்காய் நம்மளுக்கு வாயுங்கிறனால நம்ம இதுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 3 பல் பூண்டு வந்து தட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு ஓரளவுக்கு வதங்கினோன்னே நான் 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அது கூட 2 வரமிளகாய், 1 பச்சை மிளகாய், 1 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். 2 வரமிளகாய், 1 பச்சை மிளகாய், 1 கொத்து கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே வாழைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அதனால் மீதிக்கு தேவையான உப்பை மட்டும் பார்த்து சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்திருக்க வாழைக்காயை இது கூட சேர்த்து சும்மா ஒரு 2 பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டுட்டு இது கூட நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஏன் ஆல்ரெடி நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்கிற தண்ணியில் 2 நிமிஷம் மட்டும் வேக வச்சு வடிகட்டி எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு பர்ஃபெக்டான வாழைக்காய் பொரியல் கிடைக்கும். குழையாது, கரெக்டான தன்மையாக இருக்கும். இப்போது நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் துருவல் வந்து துருவி எடுத்து அதையும் இது கூட சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வாழைக்காய் ரெடி. இப்போது இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் பொடி பொடியாக நறுக்கி கலந்துக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.